பிரதமர் மோடியின் தமிழக வருகையை கண்டித்து திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி எதிர்ப்பு, போலீசார் கைது. பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மூன்று நாட்கள் சுற்றுப்பயணமாக மேற்கொண்டுள்ளார். இன்று கன்னியாகுமரிக்கு வந்துள்ள பிரதமர் மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே உள்ள மாவட்ட மாநகர காங்கிரஸ் கட்சி அலுவலகம் அருகே பகல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி அளவில் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட மாநகர காங்கிரஸ் தலைவர் மணிகண்டன் செய்தியாளர் சந்திப்பில் கூறும்பொழுது, பிரதமர் மோடி ஒடிசாவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட போது தமிழர்களை திருடர்கள் என்று கூறியுள்ளார். ஆனால் தமிழகத்திற்கு வருகை தரும் பொழுது மட்டும் தமிழர்கள் தமிழ், திருவள்ளுவர், வேலுநாச்சியார், மருதுபாண்டியர் என்று பேசுகிறார். ஆனால் அவர் செய்யும் செயல்கள் அனைத்தும் தமிழர்களுக்கு எதிராகவே உள்ளது. எனவே தமிழர்களை வஞ்சிக்கும் மோடிக்கு எதிராக கருப்பு கொடி ஏந்தி கண்டனம் தெரிவிப்பதாக கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வெங்கை ராஜா, முகமது அலியார், அப்பாஸ் மந்திரி, மொழிப்போர் தியாகி ராமு ராமசாமி, அப்துல் ரஹ்மான், கார்த்திக், பாரதி, ஜோதிராமலிங்கம் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை நகர் வடக்கு காவல்துறையினர் கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒடிசாவிலே தமிழர்களை திருடர்கள் என்று கூறியிருக்கிறார். அப்படி சொல்லுகின்ற இந்த மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு மட்டும் வந்தால் திருவள்ளுவரை பற்றி பேசுவது, வேலுநாச்சியாரை பற்றி பேசுவது, மருதுபண்டியரை பற்றி பேசுவது. ஆனால் செயல்கள் எல்லாமே தமிழர்களுக்கு எதிரான விஷயம். தமிழர்களை திருடன் என்று சொல்லி இங்கு வந்திருக்கின்ற திருட்டு மோடி அவர்களை கண்டித்து நாங்கள் கன்னியாகுமரி சென்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்துவதற்காக தான் இங்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலிருந்து நாங்கள் சென்றிருக்கின்றோம். அதனை கண்டிக்கும் வகையிலே இப்பொழுது நாங்கள் கன்னியாகுமரிக்கு ஐம்பது பேர் வாகனத்தில் செல்வதற்கு ஆன ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம். அதாவது வருகின்ற நாடாளுமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக போகிறார். இந்திய கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. அதன் பயத்தின் காரணமாக தான் இவர் கபட நாடகத்தை நடத்துவதற்காக மோடி அவர்கள் கன்னியாகுமரி வந்திருக்கின்றார். இதற்கு தேர்தல் ஆணையமும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. ஆகையால் அதை கண்டிக்கும் வகையிலே நாங்கள் இப்பொழுது கன்னியாகுமரி செல்ல இருக்கின்றோம்.